ஆஹ் வகுப்பு அட்டன் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது, வடக்கு எப்பயுமே மேலதான். அப்படி வச்சுதான் ஒரு வாஸ்துவை நம்ம கணிக்க முடியும், ஒரு பிளானை நம்மளால கணிக்க முடியும்ன்றது அவர் எல்லாருக்கும் சொன்னது. அதுதான் இப்ப எனக்கும் நானும் அதுதான் நான் ஃபாலோ பண்றேன். பாருங்க, நார்த்து, ஈஸ்ட்டு, சவுத்து, வெஸ்ட்டு. இப்போ இந்த இடத்துல தவறான தெருப்பார்வைன்றது அப்படியே இந்த பக்கத்தை நோக்கி வந்துரும். நம்ம மேற்கை ஒட்டிய சாரி வடக்கை ஒட்டிய மேற்கு உச்சம்னு பார்த்தோம், அது ஒரு நல்ல பார்வை ரோடுன்னு பார்த்தோம். ஆனா இப்போ வடக்கே மேற்கை ஒட்டிய வடக்கு, அந்த மேற்கை ஒட்டிய வடக்கு அப்படின்றது வந்து இந்த பார்வைன்றது வந்து ஒரு தவறான பார்வை. நீங்க கேட்கலாம், இது வாயுவியத்தை தானே வந்து குறிக்குது. அப்படி கிடையாது. இந்த பார்வை நேர நமக்கு வந்து இந்த இடத்தை நைருதியை பார்த்து நமக்கு வரும். இப்போ நைருதி, சரி, இது ஒரு தவறான ரோடு பா தெருப்பார்வை. அடுத்ததா தெற்கு ஆகினேயம், அதாவது தெற்கை ஒட்டிய கிழக்கு, கிழக்கை ஒட்டிய தெற்கு உச்சமா இருக்கும், நல்ல பார்வையா இருக்கும். அதே கிழக்கை ஒட்டிய, அதாவது தெற்கை ஒட்டிய இந்த கிழக்கு பார்வைன்றது ஒரு தவறான ஒரு பார்வை. அடுத்ததா எப்படி நமக்கு ஒரு சரியான ஒரு தெருப்பார்வை ஈசானியத்துல மட்டும் இரண்டு கிடைக்குமோ, அதே மாதிரி தவறான தெருப்பார்வை நைருதியில் மட்டும் இரண்டு பக்கமும் இருக்கும். அதாவது ரெண்டு தெரு தெருவின் முனையும் வந்து சேர்ந்தது போல நீங்க பாருங்களேன், மேற்கை ஒட்டிய தெற்கு, தெற்கை ஒட்டிய மேற்கு, இந்த ரெண்டு திசையிலையுமே வந்து வரக்கூடிய இந்த ரோடு பார்வையானது, தெரு பார்வையானது ரொம்பவே மோசமான ஒரு விஷயம். சரி, இப்ப இது தவறான பார்வைகள் இந்த இடத்துல வருது. இது வந்து நைருதியை நமக்கு பார்த்து வருதுன்றதை நம்ம பார்த்துட்டோம். சரி, இந்த தெருப்பார்வை என்ன கெடுபலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த பார்வை ஒரு கணவன் மனைவியை பிரிக்கும். கணவர் பொருளீற்றத்துக்காகவோ வேற ஒரு காரணத்துக்காகவோ ஏதாவது தொழில் ரீதியா வெளியூர் போனாங்கன்னா அவர் வீடு திரும்பவே மாட்டார். இந்த பார்வை அவர்